அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வவுனியாவில் ஒரு சோகமான ஒரு மன வருத்தம், மனம் உடையும் அளவுக்கு ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. தனியார் வகுப்புக்கு சென்ற 16 வயதுடைய rasantiran yathusi என்ற சிறுமி கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா கணேசபுரம் 8ஆம் ஒழுங்கை பகுதியில் கிணற்றிலிருந்து 30/5/2022 இரவு 7:30 மணி அளவில் சிறுமியின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் அடுத்து அப்பகுதியில் மிகவும் ஒரு சோகமான ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். 16 வயதுடைய rasantiran yathusi என்ற சிறுமி தாய் தந்தை இழந்த ஒரு அனாதை. அவர் மாமனார் வீட்டில் வசித்து வந்துள்ளார். தனியார் வகுப்புக்கு சென்று 5:30 மணி வரைக்கும் அந்த சிறுமியை காணவில்லை என்ற பயத்துடன் உறவினர்கள் தேடுதலில் ஈடுபட்டார்கள். உறவினர்களும் அயலவர்களும் தேடுதலில் ஈடுபட்டும் சிறுமி கிடைக்கவில்லை. அதன் காரணத்தினால் வவுனியா போலீசிடம் முறைப்பாடு செய்தார்கள். போலீஸ் முறைப்பாட்டுக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். மோப்ப நாய்களை கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது அந்த ஊரில் 50 மீட்டர் தூரத்தில் ஒரு பாழடைந்த பகுதியில் ஒரு மரத்தில் கீழ் சிறுமியின் பாதணியும் புத்தகங்களும் மீட்கப்பட்டது. அதன் பிறகு ஒரு 100 மீட்டருக்கு அப்பால் ஒரு பாழடைந்த ஒரு கடை பகுதியில் மதுபான போத்தல்களும் கயிர்களும் காணப்பட்டது. அதற்கு பிறகு அவர்கள் 11:45 மணி அளவில் அந்த சிறுமியை கிணற்றிலிருந்து மீட்டார்கள். இப்படிப்பட்ட விடயங்கள் ஏன் நடக்கின்றது? இந்த விடயங்கள் நடப்பது எல்லாம் போதைப் பொருள் காரணம்தான். போதை வஸ்துக்கள் பாவிப்பதின் விளைவுதான் இந்த சிறுமிகளின் துஷ்பிரயோகங்கள். இப்படிப்பட்ட நாய்களை என்ன செய்வது? நண்பர்களே, நீங்கள் இந்த கொடும் படும் படும் கொலைகளை செய்த பாவிகளை என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்கள்.